மனசுக்கேத்த மணாளன். வனிதா, நீ என்ன சொல்கிறாய்? இந்த மாப்பிள்ளை பிடித்திருக்கா இல்லையா? வாய் திறந்து ஒழுங்கா சொல்லு. அம்மாவின் கோபம் உச்சகட்டத்தில். அப்பா ஒன்றும் பேசவில்லை. ஒன்றும் உருப்படியாக நடக்காது என்பதை முடிவு பண்ணியவராய் வெளியே கிளம்பிவிட்டார். அம்மாவின் கோபம் ஆத்திரமானது. ஏய், என்னடி நான் கேட்டுட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்ல. அம்மாவின் பேச்சு சிரிப்பை தான் வரவழைத்தது வனிதாவிற்கு. 2 வருடங்களுக்கு முன் ஆரம்பித்தது இந்த பெண் பார்க்கும் படலம் இன்னும் முடிந்த பாடில்லை. வனிதாவிற்கு 28 வயதாகிறது. MSc படித்து MEd முடித்து ஒரு கல்லூரியில் பேராசிரியை. மிகவும் கெட்டிக்காரி என்று அப்பா அடிக்கடி எல்லோரிடம் சொல்லி பெருமைப்படுவார். அவர்களுக்கு வனிதா மற்றும் சுனிதா 2 பெண்கள். இவள் தான் மூத்தவள். தங்கைக்கு 23 வயதாகிறது. அவள் BA முடித்து ஏதோ கம்ப்யூட்டர் படிப்பு படித்து ஒரு தனியார் வங்கியில் பணி செய்கிறாள். வனிதா 25 வயது வரை கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லி வேலையை முதலில் பார்க்க விரும்பினாள். அம்மாவின் கட்டாயத்தால் ஒப்புக்கொண்டு இதோ ஒருவர் பின் ஒருவராக வந்து போவதாக இருக்கிறது. நேற்று வந்தது விக்ரம். கம்ப்யூட்டர் துறையில் நல்ல வேலை. அவனுக்கும் அவர்கள் வீட்டிற்கும் எல்லாருக்கும் வனிதாவை பிடித்துவிட்டது. வெளிப்படையாக சொல்லிவிட்டு சென்றனர். வனிதா விக்ரமிடம் பேச வேண்டும் என்றதால் இருவரும் தனியாக பேசினர். விக்ரம், நான் ரொம்ப இண்டிபெண்டன்ட். எனக்கு மற்றவர்கள் என்னை ஆளுவது, கட்டாயப்படுத்துவது, என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவது எல்லாம் அறவே பிடிக்காது. இது என் பிறவி குணம். அதை மற்றவர்களுக்காகவோ கல்யாணம் என்ற பந்தத்திற்காகவோ நான் மாற்றிக்கொள்வதாய் இல்லை. அதேபோல் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களில் நான் எந்த விதத்திலும் தலையிட மாட்டேன். நீங்களும் சரி, உங்கள் வீட்டிலும் உள்ளவர்களும் சரி. இதற்கு சம்மதித்தால் மேற்கொண்டு பேசுவோம். கல்யாணம் முடிந்த பிறகு நான் என்ன செய்யட்டும்? அம்மா அப்படித்தான் சொல்லுவா, நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்யணும் என்றெல்லாம் சொன்னால் வேண்டாம். ஓப்பனாக பேசுங்கள், சரிப்பட்டால் பார்ப்போம். உறுதியாகவும் தெளிவாகவும் பேசிய வனிதாவை ரொம்பவே ஆச்சரியமாகவும் பெருமையுடனும் ஒரு கள்ள பார்வையிட்டான் விக்ரம். அவள் பேசியது கொஞ்சம் ஆணவமாகவும் திமிராகவும் இருந்ததை உணர்ந்த விக்ரமிற்கு அதில் தவறு ஒன்றும் இல்லை என்பது தெளிவானது. இவள் தனக்கு துணை இருப்பாள் என்பதை மனதில் உறுதி கொண்டு வெளிவந்தான். சற்றும் யாரும் எதிர்பாராவண்ணம் எனக்கு வனிதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் கம்பீர குரலில். அவன் பெற்றோருக்கும் இவளை பிடிக்கவே மறுப்பு தெரிவிக்காமல் சந்தோஷமாய் அவர்கள் சம்மதத்தையும் தெரிவித்தனர். ஆனால் வனிதா ஒன்றும் சொல்லாததால் இவர்கள் ஓரிரு நாட்களில் தெரிவிப்பதாய் கூறினார். அதன் பின் தான் நமக்கு தெரியுமே. இன்னும் பதில் வரவில்லை வனிதா வாயிலிருந்து. 2 நாட்கள் ஆகியும் வனிதா ஒன்றும் சொல்லாததினால் அம்மாவிற்கு கோபம், வனிதாவிற்கு ஆச்சரியம். ஆனாலும் கொஞ்சம் தயக்கம். எவ்வளவோ பேரிடம் இதே போல் பேசியதில் எவரும் இவளை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதித்ததில்லை. திமிர், ஆணவம் என்ற பட்ட பெயர்தான் மிஞ்சும். அதை பற்றி வனிதா என்றுமே கவலைப்பட்டதில்லை. இதோ விக்ரம் தான் சொன்னதை கேட்டு உடனே சம்மதம் தெரிவித்தானே, திரும்பவும் அவனிடம் பேச வேண்டும் என்று தோணியது. அம்மாவிடம் சொல்லாமல் செய்வது தவறு என்று முடிவெடுத்து அவள் சம்மதத்தை வாங்கினாள்.
விக்ரமிற்கு போன் செய்து காஃபி சாப்பிட அழைத்தாள். இதோ இருவரும் ஒரு சிறு சிற்றுண்டியில் காஃபி சாப்பிட்டுக் கொண்டே சொல்லு வனிதா, மெல்லிய குரலில் விக்ரம். நான் பேசியது உங்களுக்கு தப்பா படலையா? திமிருத்தனம் என்று தோணலையா? வனிதா சட்டென்று கேட்டுவிட்டாள். இதை எதிர்பார்த்தவனாய் விக்ரம், என்ன இதில் தவறு என்று நினைக்கிறாய்? உன் மனதின் உரிமைகளை எண்ணங்களை வெளிப்படுத்தினாய். எனக்கு அது சரி என்று தோணியது. என் எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுப்பதாக கூறினாயே, அது எனக்கு பிடித்திருந்தது. அப்புறம் என் அம்மா அப்பா மிகவும் விசால மனம் படைத்தவர்கள். அவர்கள் என்றுமே என் விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். கட்டாயம் உன் விஷயங்களிலும். எனக்கு ஓகே. வேறு ஏதாவது கேட்க வேணுமா? அவனை ஆசையோடு பார்த்தாள் வனிதா. என்னமோ அவன் மேல் தன் மனம் ஈடுபட்டால் போல் தோன்றியது. வெட்கமும் வந்தது. மறைத்தவள் போல் விக்ரம், நம் கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் என்றாள் சற்று தயக்க குரலில். விக்ரம் கண்கள் அவளை நோட்டமிட்டது. அவள் தலை குனிந்தாள். அம்மா சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நாளைக்கே முகூர்த்தம் இருந்தால் பாருங்க சொல்லுங்களேன். சும்மா இருடி, கொஞ்சம் பொறு, எல்லாத்தையும் பார்த்து தான் செய்யணும். அப்பா ஏதோ மிரட்டுவது போல் பாவனை செய்தார். வனிதா விக்ரமுடன் போனில் பேசிக்கொண்டே இவர்கள் வாக்குவாதத்தை ரசித்துக் கொண்டிருந்தாள்.